மக்களவையில் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மாணிக்கம் தாக்கூர் உள்பட காங்கிரஸ் எம்பிக்கள் ஆறு பேர் மற்றும் மற்ற கட்சியைச் சேர்ந்த மூன்று பேர் என ஒன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இவர்களால் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் பங்கேற்க இயலாது. பார்லிமெண்டில் ஒன்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கும் இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ராகுல், பிரியங்கா உட்பட எம்பிக்கள் பார்லிமெண்ட் வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வர்த்தக ஒப்பந்தம் விவகாரத்தில் அமெரிக்காவின் நெருக்கடிக்கு மோடி பணிந்து விட்டார். நாட்டின் நலனில் சமரசம் செய்துவிட்டார். பிரதமர் மோடி கலக்கத்தில் உள்ளார் என காங்கிரஸ் எம்பி ராகுல் கூறியுள்ளார்.
முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை ஒட்டி முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை ஓமந்தூரில் உள்ள அண்ணாதுரை சிலையிலிருந்து அண்ணா சதுக்கம் வரை அமைதி பேரணி நடைபெற்றது. சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து முதல்வர் ஸ்டாலின் மற்றும் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தினர்.
அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாகவே வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பிரதமர் மோடி ஒப்புக்கொண்டுள்ளார். நாட்டின் நலனில் சமரசம் செய்துவிட்டார். அமெரிக்காவிடம் இந்தியாவை பிரதமர் விற்றுவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார்.
அண்ணாதுரை நினைவு தினத்தையொட்டி மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் அதிமுக நிர்வாகிகளும் அஞ்சலி செலுத்தினர். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் வரும் தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
நான் யாரையும் எதிரியாக பார்ப்பதில்லை, விமர்சிப்பவர்களையும் நண்பர்களாகவே பார்க்கிறேன் என்கிறார் முதல்வர் ஸ்டாலின்.
ஆறு சட்டமன்ற தொகுதிகளின் தேர்தல் பிரச்சார பொறுப்பாளர் பதவியில் இருந்து விலக விரும்புவதாக முன்னாள் பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தந்தையின் உடல்நிலை காரணமாக அடிப்படை கட்சிப் பணியை செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். கரூர் சம்பவம் தொடர்பாக வரும் பனிரெண்டாம் தேதிக்குள் திருச்சி தலைமை குற்றவியல் கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சிபிஐ அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். டிரம்புடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் கலந்துரையாடியதையும் இருநாட்டு வர்த்தக ஒப்பந்தத்தையும் டிரம்பே அறிவித்துள்ளார். இது மோடியை டிரம்ப் கட்டுப்படுத்துவது தெளிவாக்கியுள்ளது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார்.
சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த விரைவில் குழு அமைக்கப்படும் என முதல்வர் கூறியுள்ளார். இந்த மாத இறுதிக்குள் தொகுதி பங்கீடு இறுதிப்படுத்தப்படும் என்றார். சபரிமலை தங்கம் திருட்டு விவகாரம் தொடர்பாக கேரள சட்டசபையில் கடும் அமளி ஏற்பட்டது. சபாநாயகர் இருக்கை மீது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஏற முயன்றதால் பரபரப்பு நிலவியது. தொடர் அமளியால் சபாநாயகர் வெளிநடப்பு செய்தார். சட்டசபை ஒத்திவைக்கப்பட்டது.
புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடர் பிப்ரவரி பனிரெண்டில் துவங்குகிறது. அன்று முதல்வர் ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வார் என சபாநாயகர் செல்வம் அறிவித்துள்ளார்.
திமுக ஆட்சி சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் சரிவர செயல்படவில்லை. தமிழக மக்கள் எல்லோரும் ஸ்டாலினுக்கு எதிரி என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
கல்விக்கூடங்களை மதுக்கூடங்களாகவும் கஞ்சா நிலையங்களாகவும் மாற்றி மாணவ சமுதாயத்தை சீரழித்து வைத்திருப்பது திமுக ஆட்சியின் வெட்கக்கேடு என பாஜக எம்எல்ஏ வானதி விமர்சித்துள்ளார்.
டெல்லியில் இன்று கூடிய லோக்சபாவில் அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவையில் கூச்சல் குழப்பம் நிலவியது. சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் பதினேழாம் தேதி முதல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரையும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பதினேழாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரையும் பொதுத் தேர்வு நடைபெறுகிறது. தேர்வுக்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியாகியுள்ளது. இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜ்யசபாவிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
தங்கம் விலை இன்று மட்டும் சவரனுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் கிராமுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ரூபாய் பதினான்காயிரத்து இருநூற்று எழுபதுக்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் இருபது உயர்ந்து முன்னூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
பாமக இளைஞரணி பொதுக்குழு கூட்டம் பிப்ரவரி பத்தாம் தேதி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் நடைபெறும் என அன்புமணி தரப்பு அறிவித்துள்ளது. நமது அண்டை நாடுகள் அமெரிக்காவுடன் போட்டி போடும் நாடுகளை விட இந்தியா பெற்ற வர்த்தக ஒப்பந்தம் சிறந்தது என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் விவசாயிகள் மற்றும் பால்வளத்துறை நலன் உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றார். மின் உற்பத்தியை பெருக்கி வீடுகள், தொழிற்சாலைகள் மற்றும் விவசாயம் உள்ளிட்ட அனைத்து தேவைகளுக்கும் தடையற்ற மின்சாரம் வழங்கப்படும் என வாக்குறுதி எண் இருநூற்றி இருபதில் சொன்னீங்களே, செஞ்சீங்களா என முதல்வர் ஸ்டாலினுக்கு நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் பாக்கம் கெங்கவரம் பகுதியில் வனவிலங்கு சரணாலயம் அமைக்க அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் விவசாயிகளுக்கு தீங்கு விளைவிக்கும் என காங்கிரஸ் கட்சி கூறியதாக நான் கேள்விப்பட்டேன். இதுபோன்ற பொய்களை பரப்பக்கூடாது என பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். எஸ்ஐஆரால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்படவில்லை என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு சற்று முன்னதாக எஸ்ஐஆர் நடத்தப்படுவது ஏன் எனவும் கேட்டார்.
ராகுல் பேச்சை தடை செய்த நடவடிக்கை இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படையான கருத்து சுதந்திரத்திற்கும் பார்லிமெண்ட் மரபுக்கும் எதிரானது என்று செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பள்ளி தலைமை ஆசிரியர் பதவிக்கான வழக்குகள் முடிந்தவுடன் சீனியாரிட்டி அடிப்படையில் இரண்டாயிரம் பேர் தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவர் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார்.
முதல்வர் பதவி விவகாரத்தில் சித்தராமையாவுடன் மோதல் இருப்பதாக பரவும் தகவலுக்கு துணை முதல்வர் டி கே சிவக்குமார் மறுத்துள்ளார். அனைத்து நெருக்கடிகளிலும் சித்தராமையாவுடன் நிற்பேன், அவரும் என் பக்கம்தான் நிற்பார் என்றார். உள்ளாட்சித் தேர்தல் உள்பட பல்வேறு தேர்தல்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றிகள் மக்கள் நலன் கொள்கைகள் மற்றும் கடின உழைப்பால் கிடைத்தவை என பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்த வெற்றிகளால் என் டி ஏ திருப்தி அடைந்துவிடக்கூடாது, சிறந்த பணிகளை தொடர வேண்டும் என்றார்.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தால் இந்திய கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்தியவர் அண்ணாதுரை என அண்ணாதுரை நினைவு நாளையொட்டி மநீம கட்சித் தலைவர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். திமுக ஆட்சியின் விலை உயர்வால் மக்கள் சீரழிந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட ஆட்சி நடைபெறுவதாக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் விமர்சித்தார். விஜய் திமுகவை வீழ்த்தும் வேலையை மட்டும் பார்க்க வேண்டும். அதிமுகவை ஊழல் கட்சி என்று சொல்வது தவறு. விஜய் எங்களுக்கு எதிரி அல்ல, திமுக தான் எங்கள் ஒரே எதிரி என டி டி வி தினகரன் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் மாற்றம் வரும் என பார்த்தோம், ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. தமிழக மக்களுக்கும் எங்களுக்கும் ஏமாற்றம் தான் கிடைத்திருக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக அமைச்சர்களை அழைத்து அண்ணாதுரை பற்றி பத்து வரிகள் எழுத சொன்னால் யாருக்கும் எழுத தெரியாது. அவர் பிறந்த நாள் நினைவு நாளில் பேசுவதை மட்டுமே வாடிக்கையாக வைத்துள்ளனர் என அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
விஜய்க்கு மக்கள் முக்கியம் இல்லை, தான் முதல்வராக வேண்டும் என்ற ஒற்றை எண்ணத்தில் பேசி வருகிறார். அதனால் விஜயை மக்கள் நிச்சயமாக புறக்கணிப்பார்கள் என திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் கூறியுள்ளார். ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்றதில் இருந்து பல்வேறு விமர்சனங்களை சந்திக்கிறார். அதையும் மீறி தொடர்ந்து வெற்றி பெறுகிறோம், மக்களின் மனதை வென்றிருக்கிறோம் என திமுகவை விஜய் விமர்சித்தது குறித்து அமைச்சர் மகேஷ் பதிலளித்தார். கரூரில் இறந்தவர்களை பார்க்க மனமில்லாத விஜய் எப்படி எட்டு கோடி மக்களை காப்பாற்றப் போகிறார் என அமைச்சர் ஐ பெரியசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். விசிக தலைவர் திருமாவளவன் லோக்சபாவில் ஒத்திவைப்பு தீர்மானம் அளித்துள்ளார். அமெரிக்கா விதித்த நிபந்தனைகளுக்கு நமது பிரதமர் ஒப்புக்கொண்டதாக டிரம்ப் கூறியுள்ளார். இது உண்மை என்றால் அரசு நமது இறையாண்மையையே சமரசம் செய்து கொண்டுவிட்டதாக அர்த்தம் என திருமாவளவன் கூறியுள்ளார். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரியை பதினெட்டு சதவீதமாக குறைத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தியாவின் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதார கனவு நிஜமாகும் நாள் நெடுந்தொலைவில் இல்லை என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு, நிதி நெருக்கடி என்ற வஞ்சகங்களுடன் துரோகிகளை துணைக்கு அழைத்துக் கொண்டு வந்தாலும் தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு கெட் அவுட் தான் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். சர்வதேச நிச்சயமற்ற நிலை காரணமாக தங்கம் விலையில் ஏற்றம் இறக்கம் காணப்படுகிறது. முதலீட்டாளர்களும் பல்வேறு மத்திய வங்கிகளும் தங்கத்தின் மீது முதலீடு செய்து வருகின்றனர்.
அதிமுக மாவட்ட செயலாளர் ராஜேஷ் மீது சென்னை கொடுங்கையூர் போலீசார் மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிந்தனர். மாநகராட்சி பூங்காவில் புகுந்து அரசின் உடைமைகளை சேதப்படுத்தியதாக உதவி பொறியாளர் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் ராஜேஷ் மீது வழக்கு பதியப்பட்டது.
விஜயின் அரசியல் வருகையால் பயப்படுகிறீர்களா என்ற கேள்விக்கு விஜயை பார்த்து திமுக தான் பயப்படுகிறது. விஜயின் வருகை, தேஜா கூட்டணியின் வலு, இது இரண்டும் திமுகவை பயமுறுத்துகின்றன. இந்த பயத்தால் திமுக இலவசங்களை அறிவிக்கிறது என்று நிர்மலா சீதாராமன் பதிலளித்துள்ளார். வரும் சட்டசபை தேர்தலில் திமுக அதிமுகவிற்குத்தான் போட்டி, விஜயுடன் இல்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். அதிமுகவை பாரதிய ஜனதாவின் கிளைக்கழகமாக ஆக்கிவிட்டனர், தனித்தன்மையை இழந்துவிட்டதென அதிமுக முன்னாள் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் விமர்சித்துள்ளார். திமுகவின் திட்டத்தை காப்பியடித்து மத்திய பட்ஜெட்டில் அறிவித்துள்ளனர். மத்திய பட்ஜெட் தமிழகத்திற்கு ஏமாற்றத்தை தந்துள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார்.
நடப்பு நிதியாண்டில் கடந்த டிசம்பர் மாதம் வரை யுபிஐ மூலம் இருநூற்று முப்பது லட்சம் கோடிக்கு பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது என பார்லிமென்டில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
மகாராஷ்டிரா பாஜக அமைச்சர் பங்கஜா முண்டே பிரச்சாரத்திற்காக பயணிக்கவிருந்த ஹெலிகாப்டரில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனையடுத்து பயணத்தை ரத்து செய்தார். இந்தியாவுடன் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்போவதாக ட்ரம்ப் அறிவித்ததால் இன்றைய பங்கு சந்தை முடிவில் சென்செக்ஸ் இரண்டாயிரத்தி எழுபத்தி இரண்டு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளிகளிலும், நிப்டி அறுநூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஏழு புள்ளிகளிலும் வர்த்தகமானது.
தேவையான அனுமதிகள் கிடைத்து சந்தை நிலை சாதகமாக இருந்தால் அடுத்த நிதியாண்டில் எல்ஐசியின் இரண்டாம் கட்ட பங்கு விற்பனை நடைபெற வாய்ப்புள்ளதென நிதி சேவைத்துறை செயலர் நாகராஜு கூறினார்.
தரவுகள் பகிர்வு என்ற பெயரில் நாட்டு மக்களின் தனிப்பட்ட உரிமைகள் பறிபோவதை அனுமதிக்க முடியாது என மெட்டா நிறுவனத்திற்கு சுப்ரீம் கோர்ட் எச்சரித்துள்ளது.
மும்பை ஈஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேயில் செரி பிளாசம் சீசன் மீண்டும் தொடங்கியது. இளஞ்சிவப்பு பூக்களால் அலங்கரித்த சாலை, செல்ஃபி எடுத்து பகிரும் மக்கள், நகரின் நடுவே இயற்கை அழகின் கண்கவர் காட்சிகள்.
இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் வரலாற்று திருப்பு முனையை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், திறம் படைத்த தொழிலாளர்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத வாய்ப்புகளை இது திறக்கும் எனவும் தெரிவித்தார். மதமாற்ற தடை சட்டங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளில் மத்திய அரசும் பனிரண்டு மாநில அரசுகளும் நான்கு வாரத்தில் பதிலளிக்குமாறு சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் உண்டியல் எண்ணப்பட்டதில் இரண்டு கோடியே முப்பத்தோரு லட்சம் ரூபாய் ரொக்கம், முப்பத்தைந்து கிராம் தங்கம், ஏழு கிலோ வெள்ளி, அறுபத்தி இரண்டு வெளிநாட்டு நாணயங்கள் காணிக்கையாக கிடைத்துள்ளது.
பொள்ளாச்சி அருகே ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் குண்டம் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் தெப்பத் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் சந்திரசேகரரும் திரிபுர சுந்தரியும் தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர்.
சென்னையில் கொலை செய்யப்பட்ட பீகார் மாநில தம்பதியர் மற்றும் குழந்தையின் உடல்களை சொந்த ஊருக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்க முதல்வர் ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். கோவை மேட்டுப்பாளையம் அருகே பரளிக்காடு மலை கிராமத்தில் யானையை விரட்டிய போது காட்டு யானை தாக்கி பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்த சிவக்குமார் என்பவர் உயிரிழந்தார். காரமடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே சேலம் கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் முன்னால் சென்ற லாரி மீது கார் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். பலத்த காயமடைந்த கார் டிரைவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே அதிவேகமாக சென்ற கல்லூரி பஸ் மீது லாரி மோதியதில் பஸ்ஸில் பயணம் செய்த பத்தொன்பது மாணவர்கள் காயமடைந்தனர். கொண்டபாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர். வேலூர் அப்துல்லாபுரம் அடுத்த தெள்ளூர் கூட்டு ரோட்டில் பஸ் மீது கார் மோதிய விபத்தில் காரில் பயணம் செய்த ஷெரின் தாஜ் என்பவர் இறந்தார். மூன்று குழந்தைகள் உட்பட ஐவர் காயமடைந்தனர்.
தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தின் ஐந்தாவது அலகின் கொதிகலனில் பழுது ஏற்பட்டதால் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. ஏற்கனவே தீ விபத்து காரணமாக ஒன்று மற்றும் இரண்டாவது அலகுகளில் மின் உற்பத்தி நிறுத்திய நிலையில் மூன்று அலகுகளில் மொத்தம் அறுநூற்று முப்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் குப்பையில் கிடந்த நாற்பத்தி ஐந்து சவரன் தங்க நகைகளை கண்டெடுத்து போலீசிடம் ஒப்படைத்த தூய்மை பணியாளர் பத்மாவை நடிகர் ரஜினிகாந்த் நேரில் அழைத்து பாராட்டினார். அவருக்கு தங்கச் செயினை பரிசளித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தனியார் திருமண மண்டபத்தில் இந்து சங்கமம் இந்து எழுச்சி பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் நடந்த தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில அளவிலான ஆணழகன் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை அமெரிக்கா குறைத்துள்ளதால் அந்நாட்டு சந்தையில் மீண்டும் சமநிலையான போட்டி ஏற்பட்டுள்ளதென இந்திய ஜவுளி தொழில் முனைவோர் கூட்டமைப்பு கன்வீனர் பிரபு தாமோதரன் தெரிவித்துள்ளார்.
சேலம் கோட்டத்தில் ரயில்வே பொறியியல் பணிகள் நடைபெறுவதால் Bilaspur to Ernakulam, Egmore to Mangalore, Dibrugarh to Kanyakumari express ரயில்கள் இருகூர் டு போத்தனூர் வழியாக மாற்றி இயக்கப்படும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசின் சார்பில் நியமிக்கப்படும் துணைவேந்தர் தேடல் குழு நடவடிக்கைகள் சட்டப்படி செல்லாது என கவர்னர் மாளிகை தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளனர் என மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதியில் மட்டும் மூன்று புள்ளி எட்டு ஒரு லட்சம் பேர் மெட்ரோ போக்குவரத்தை பயன்படுத்தியுள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் தேவன்குடி பகுதியைச் சேர்ந்தவர் இளங்கோவன். குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் ராஜேஷ், முத்துக்குமார் ஆகிய இளைஞர்கள் இளங்கோவனை அடித்துக் கொன்றனர். தப்பியோடிய இருவரையும் போலீசார் தேடுகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை அருகே பேத்திக்கு திருமண தோஷம் கழிப்பதாக கூறி மூதாட்டியிடம் இரண்டு சவரன் தங்க நகையை மோசடி செய்து தப்பித்த இரண்டு போலி சாமியார்களை போலீசார் கைது செய்தனர்.
ஈரானில் அமைதியற்ற சூழல் நீடிப்பதால் இண்டிகோ விமான நிறுவனம் தமது சேவையை பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை ரத்து செய்துள்ளது. பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா மெல்போர்னில் இந்திய சமுதாய கூடத்தில் இருந்த நானூற்று இருபது கிலோ எடையிலான வெண்கல சிலையை திருடி சென்றவர்களை போலீசார் தேடுகின்றனர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புக்கு ரஷ்ய அதிபர் மாளிகை மறுப்பு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவில் பனிப்புயல் வீசி வருவதால் தென் கரோலினா, ஜார்ஜியா உள்ளிட்ட மாகாணங்களில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் பதினோராயிரத்திற்கு மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இந்தியாவிற்கான வரி ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கான எல்லா பெருமையும் அதிபர் டிரம்ப் மற்றும் பிரதமர் மோடியை சேரும் என்று அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனில் நேட்டோ துருப்புக்களை நிறுத்துவது தொடர்பான எந்த பாதுகாப்பு உத்தரவாதம் மற்றும் அமைதி ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என ரஷ்யா தெரிவித்துள்ளது.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காலநிலை விஞ்ஞானி வீரபத்ரன் ராமநாதனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புவி அறிவியல் பிரிவில் மதிப்புமிக்க கிராஃபோர்டு பரிசை ஸ்வீடனின் ராயல் ஸ்வீடிஷ் அறிவியல் அகாடமி அறிவித்துள்ளது.
ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ள இளையராஜா கடந்த ஆண்டு லண்டனில் வேலியன் சிம்பொனியை அரங்கேற்றம் செய்து அசத்தினார். அடுத்து இரண்டாவது சிம்பொனியை எழுதப்போவதாகவும் அறிவித்த இளையராஜா எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், புதிய ஸ்டுடியோவிற்கு வந்து ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனது இரண்டாவது சிம்பொனியின் எழுத்துப் பணியும் கிட்டத்தட்ட முடிந்தது என குறிப்பிட்டுள்ளார்.
வித் லவ் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமாகிறார் இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த். நடிக்க தயங்கிய போது நடிகர் ரஜினியை சந்தித்தேன். அவர் நீ நடி கண்ணா என சொன்ன வார்த்தைகள் என் தயக்கத்தை உடைத்தது என பேசியுள்ளார்.
சிம்புவின் சிலம்பாட்டம் பிப்ரவரி ஆறில் ரீ ரிலீஸ் ஆகிறது. இப்பட விழாவில் பேசிய டி ராஜேந்தர், காதல் படங்களுக்கு எப்பவும் மதிப்பு இருக்கும். ரீ ரிலீஸில் பழைய படங்களுக்கு மவுஸ் இருக்கிறது என அஜித்தின் மங்காத்தா நிரூபித்துள்ளது. விஜயின் ஜனநாயகன் வருகிறது என்றால் எனது படத்தை ஒரு வருடம் கூட ஒத்தி வைப்பேன் என்றார். இந்த நிகழ்வின் போது எம்மாடி ஆத்தாடி பாடலை பாடியவர் தனது மகன் குறித்து பேசும்போது கண் கலங்கினார்.
நடிப்பு இயக்கம் என பயணித்து வரும் ஜி வி பிரகாஷ் தற்போது லக்கி the super star என்ற படத்தில் நடித்துள்ளார். அனஸ்வரா ராஜன் நாயகியாக நடிக்க உதய் மகேஷ் இயக்கியுள்ளார். குழந்தைகளை கவரும் வகையில் உருவாகியுள்ள இப்படம் வரும் பிப்ரவரி இருபதில் நேரடியாக ஜியோ ஹாட்ஸ்டார் ஓடிடியில் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட ஐந்து மொழிகளில் ரிலீஸ் ஆகிறது. நான் பதினோராவது படித்துக் கொண்டு இருக்கும் போது பேருந்தில் என்னை ஒருவன் தவறாக தொட்டான். நான் யாருக்கும் பயப்படவில்லை. அவனை அந்த இடத்திலேயே பலாரென அடித்தேன் என நடிகை ரேவதி தெரிவித்தார்.
இசையமைப்பாளர் எஸ் பி வெங்கடேஷ் எனும் சங்கீதராஜன், வயது எழுபது, உடல்நலக்குறைவால் இன்று காலை சென்னையில் காலமானார். தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்துள்ளார். தமிழில் பூவுக்குள் பூகம்பம், சேலம் விஷ்ணு உள்ளிட்ட பல படங்களுக்கு இசையமைத்துள்ளார். தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் முருகன் பாடலை விஜயை உருவகப்படுத்தி பாடியதாக பாடகர் வேல்முருகன் தவெக தலைவர் விஜய் மற்றும் கட்சியினர் மீது இந்து முன்னணி மாநில செயலாளர் குற்றாலநாதன் நெல்லை போலீசில் புகார் அளித்துள்ளார். தெலுங்கில் சிரஞ்சீவி நடித்து சமீபத்தில் வெளியான மனசங்கரவர பிரசாத் காரு படம் வெற்றி பெற்றது. அடுத்து இவரின் நூற்று ஐம்பத்தி எட்டாவது படத்தை பாபி கொல்லி இயக்குகிறார். முக்கிய வேடத்தில் மோகன்லால் நடிக்க உள்ளாராம். இப்போது நாயகியாக பிரியாமணி இணைந்துள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார்.
இயக்குநராக கௌதம் மேனனும் இசையமைப்பாளராக ஹாரிஸ் ஜெயராஜும் அறிமுகமான படம் மின்னலே. மாதவன், அப்பாஸ், ரீமா சென், விவேக் நடித்தனர். பாடல்களும் படமும் வரவேற்பை பெற்றது. இப்படம் வெளியாகி இருபத்தைந்து ஆண்டுகளான நிலையில் காதலர் தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி பதிமூன்றில் டிஜிட்டல் தரத்தில் மெருகேற்றி படத்தை ரீ ரிலீஸ் செய்கின்றனர்.